romanreigns வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்டே நைட் raw வந்து பார்த்தீங்கன்னா மெயின் இவெண்ட் முடிஞ்சு வந்து ரிட்டர்ன் ஆகியிருப்பார். ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் நம்ம ஜே யூசோக்கும் சிஎம் பங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருப்பார். அதாவது நம்ம செட்ரோலின்ஸோட ஃபேக்ஷன் கிட்டேருந்து பிரான் பக்கரும் பிரான்சன் ரீட் கிட்டேருந்து ஜே யூசோவும் சரி சிஎம் பங்கையும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருப்பாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சம்மர் ஸ்லாமில் குந்தர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாரு. அதனால் இந்த ஒரு ஃபியூட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் வந்து இப்போதைக்கு வந்து குந்தர் பக்கமாக பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்ம சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் செட்ரோலின்ஸ்க்கு ஏற்பட்ட அந்த ஒரு நீ இன்ஜுரினால செட்ரோலின்ஸ் வந்து எப்போ திரும்ப வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கன்ஃபர்மேஷனான எந்த ஒரு நியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரல. ஆனால் இன்னைக்கு WWE Monday night ரால பால் ஹேமன் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். செட்ரோலின்ஸோட மணி இன் த பேங்க்கை கேஷ் இன் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் இயர், அதாவது 2026 ஜூன் வரையும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அதை வச்சு பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 4-5 மாதத்துக்காக நம்ம செட்ரோலின்ஸ் வரது வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் romanreigns இன்றைக்கி மண்டே நைட் raw வந்து ரிட்டர்ன் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தாலும் சம்மர் ஸ்லாம் 2025 பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 2 நைட்டாக வந்து நடக்க போகுது ரெசில்மேனியா மாதிரியே. ஆனால் இந்த சம்மர் ஸ்லாம் 2025இல் ரோமன் ரெயின்ஸோட மேட்ச் என்ன, செட்ரோலின்ஸோட இன்ஜுரி வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்குன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஒரிஜினல் பிளான் படி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி WWE ஒரு பேசிக்கான ஒரு பிளான் போட்டிருப்பாங்க சம்மர் ஸ்லாமுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட்ரோலின்ஸோட ஃபேக்ஷன், அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸோட ஒரு டீம், இவங்க ரெண்டு டீமுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 vs 3 வந்து ஒரு மேட்ச் வைக்கலான்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம செட்ரோலின்ஸு, பிரான் பேக்கரு, பிரான்சன் ரீட் இவங்க 3 பேர். அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா romanreigns, Jey Uso, LA Knight இவங்க 3 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மேன் டேக் டீம் மாதிரி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து மேட்ச் கார்டு வந்து ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்ம செட்ரோலின்ஸ் ஏற்பட்ட அந்த ஒரு இன்ஜுரினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேக் டீம் மேட்சை வந்து கன்வெர்ட் ஆக போகுது. என்ன தெரியுங்களா, எல்ஏ நைட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீம்லேருந்து ஒமிட் பண்ணிட்டு நம்ம ரோமன் ரெயின்ஸும் ஜே யூசோ வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீடு கூட சம்மர் ஸ்லாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கெஸ்ட் டேக் டீம் மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்பாய்லர் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் romanreigns வந்து திரும்ப வந்தது வந்து பார்த்தீங்கன்னா WWE ராவோட வியூவர்ஷிப்பை வேறு லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கான்.